இப்போ ஒரு திருமணம் நடக்குதுன்னா அதுக்கு நம்ம வந்து பல பேரோட உதவி தேவை. ஒருத்தன் வந்து தனது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறான் ஒரு ஆண் வந்து, அது மாதிரி ஒரு பெண் வந்து தனது வாழ்க்கை துணையாக ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறாள் அப்படின்னா அதுக்கு பல பேரோட உதவி தேவை. யாருடைய உதவியும் இல்லாமல் ஒருத்தன் வந்து தனக்கு தேவையான ஒரு பொண்ணை தேட முடியாது. தன்னுடைய நண்பர்களோட உதவி தேவை இருக்கும். 4 பேர் வந்து ஒரு 4 பேரோட உதவி இருந்தால் தான் குடும்பத்தினரோட உதவி தேவை, ஃப்ரெண்ட்ஸோட உதவி தேவை, அண்ணன், சகோதரர், உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லாருடைய உதவி இருந்தால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் கிடைப்பாங்க, ஒரு காதலி, அப்புறம் வந்து ஒரு அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சூழல் அமையும். அது மாதிரி ஒரு பெண்ணுக்கும் வந்து பல பேரோட உதவி தேவை. அப்படி இல்லாமல் வந்து நான் எனக்கான ஆளை நானே தேர்ந்தெடுத்துப்பேன், யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களால அவங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் நிறைய தடைகள் ஏற்படும். இப்போ பல பேரோட உதவி இருந்தால் தான் ஒரு கல்யாணத்தை வந்து ஒரு காதலிச்சு கல்யாணம் பண்ணால் கூட பல பேரோட உதவி தேவை. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு காதல் என்பதே சாத்தியம் இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து அப்படி இருக்கும்போது நம்ம தனி மனித ஒழுக்கம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்குது. பிறருடைய உதவியை பெறுவதற்கு தனி மனித ஒழுக்கம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்குது. உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு ஆண் இருக்கிறான், அவன் வந்து ரொம்ப ஒழுக்கமாக இருந்தால் தான் அந்த குடும்பத்தினர் வந்து அவனுக்கு ஒரு பொண்ணை பார்க்குறதுக்கு உதவி பண்ணுவாங்க. இவன் வந்து எந்த பெண்ணுக்கிட்டையுமே உண்மையாக இருக்க மாட்டான், நிறைய பெண்ணுங்களோட இவனுக்கு தொடர்பு இருக்குன்னா இவனை நம்பி இவனுக்கு எந்த பொண்ணையுமே இவங்க பார்க்க மாட்டாங்க. இவன் எந்த பொண்ணு கூடயும் இவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு எந்த பொண்ணையுமே இவங்க பார்க்க மாட்டாங்க. இவன் மேலே நம்பிக்கை இருந்தால் தான் இவனை நம்பி ஒரு பொண்ணை பார்ப்பாங்க. இப்போ அதே மாதிரி இவனுடைய நண்பர்கள் வந்து இவனுடைய காதலுக்கு உதவி பண்ணுறான், இவன் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறான் அப்படின்னா அந்த காதலுக்கு அவனுடைய நண்பர்கள் உதவி செய்வதாக இருந்தால் அந்த அந்த அவன் மீது அவனுக்கு அந்த நண்பர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். இவனுக்கு நம்ம உதவி பண்ணால் இவன் அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வாழ்வான், இல்லை விட்டுட்டு போயிடுவான், அல்லது வந்து இவன் பல பெண்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு மேலும் பிரச்சனைகளை உருவாக்குவான், அதனால் இவனுக்கு உதவி பண்ணுறது ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அப்போது ஒருத்தன் வந்து ஒழுக்கமாக இருக்கணும். பாலியல் உறவுகளில் ஒழுக்கமாக இருந்தால் தான் ஒருத்தனுடைய திருமண வாழ்க்கைக்கு அவனுடைய நண்பர்களோ சரி அவனுடைய குடும்பத்தினரோ அவனுக்கு உதவி செய்வாங்க, உறவினர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. அப்போ நடத்தையில் ஒழுக்கம் இருக்க வேண்டும். அது மாதிரி ஒரு பெண் வந்து ஒழுக்கமாக இருக்கணும். ஒரு பெண் வந்து நடத்தையில் ஒழுக்கமாக, பாலியல் உறவுகளில் அவள் ஒழுக்கமானவளாக பலரால் நம்பப்பட வேண்டும். அப்போ தான் வந்து அவளுடைய திருமண வாழ்க்கைக்கு அந்த அவளின் குடும்பத்தினர் உதவி செய்வாங்க. அவளின் தோழிகளோ சரி, அண்ணனோ தம்பியோ உறவினர்களோ நண்பர்களோ எல்லாரும் உதவி செய்வாங்க. இவ பல பேரோட தொடர்பு வச்சுருக்கும் போது இவளுக்கு ஒரு கல்யாணம்னு வரும்போது யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இவளுக்குன்னு ஒரு கல்யாணத்துக்கு ஒரு மாப்பிள்ளைக்காக நம்ம வந்து ஒரு உதவி பண்ணுறோம், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், இந்த பொண்ணை கட்டி இந்த கட்டுறதுக்கு மாப்பிள்ளை தேவை அப்படின்னு ஏதோ ஒரு பொண்ணு ஒரு பையனை இவளை கட்டி வைக்கிறோம். நாளைக்கு இவன் என்ன பண்ணுவான், கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த பையனுக்கு இவ உண்மையாக இருப்பான்னு சொல்ல முடியாது.
வேறு இவங்க கூட வாழ்ந்துட்டு இன்னொரு பல பெண்கள் பல ஆண்களோடு தொடர்பு வச்சுப்பா, பிரச்சனைகளை உருவாக்குவா. அதனால் இந்த பெண்ணுக்கு நம்ம வந்து உதவி செய்யக்கூடாது, இவளுடைய திருமணத்துக்காக நம்ம எந்தவித உதவியும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. அப்போது நீ வந்து உனது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆணோ பெண்ணோ தனது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, ஒன்று அவர் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாருடைய நம்பிக்கையும் பெறணும். நம்ம வந்து ஒழுக்கமான ஒருவர் தான், ஒழுக்கமான ஆண் தான், ஒழுக்கமான ஒரு பெண் தான் அப்படின்ட்டு உன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். அப்போ தான் உன்னை சுற்றி இருக்கிறவங்க உனக்கு உதவி செய்வாங்க. உனது வாழ்க்கை துணையை அமைப்பதற்கு அவர்கள் உதவி செய்வார்கள். ஏன்னா யாருடைய உதவியும் இல்லாமல் நான் ஒரு அதாவது நான் எப்படி வேணாலும் இருப்பேன், நான் யாருக்கும் நான் உண்மையாக இருக்க மாட்டேன், என்னுடைய யாருடைய உதவியும் இல்லாமல் என் வாழ்க்கை துணையை நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரால் ஒரு துணையை தேர்ந்தெடுக்க முடியாது. 4 பேர் நல்ல விதமாக சொல்லணும். அப்போ 4 பேரோட நம்பிக்கையை பெறணும். ஒரு ஒழுக்கத்தில் வந்து நல்ல பையன்தான், நல்ல பொண்ணு தான் அப்படின்னு 4 பேர் அவங்களுக்கு சான்றிதழ் கொடுத்தா தான் அப்போ அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. இல்லையா, அந்த பையன் நல்ல பையனே கிடையாது, பல பொண்ணுங்களோட அவனுக்கு தொடர்பு இருக்குது. அல்லது அந்த பொண்ணு நல்ல பொண்ணே கிடையாதுங்க, ஏகப்பட்ட ஆம்பளைங்களோட அது அவளுக்கு தொடர்பு இருக்குது, அவளையா காதலிக்கிற, பார்த்துக்க யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த பையனையம்மா காதலிக்கிற, அவனுக்கே ஏகப்பட்ட பொண்ணுங்களோட தொடர்பு இருக்குது, அவ்வளோ நல்ல நடத்தையில் ஒழுக்கம் கிடையாது அவனுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு பொண்ணு வந்து அவனை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ தயங்குருவா, துணிய மாட்டா. அப்போது 4 பேரோட நம்பிக்கையும் நம்ம பெற வேண்டியிருக்கு. நம்மை சுற்றி இருப்பவர்கள், நமது குடும்பத்தினருடைய உறவினர்கள், அவர்களுடைய நம்பிக்கையும் ஒரு ஆணோ பெண்ணோ பெற வேண்டியிருக்கு. நடத்தையில் ஒழுக்கமானவர் தான், அப்போ இவருக்கு உதவி பண்ணலாம். பல பேரோட உதவி இல்லாமல் ஒரு கல்யாணம் நடக்காது, ஒரு காதல் கைகூடாது. ஒரு காதல் கூட பல பேரோட உதவி இல்லாமல் கைகூடாது. அப்போ பிறருடைய உதவியும் எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு காதலுக்கு பிறருடைய உதவி எதிர்பார்க்க வேண்டியிருக்கு, ஒரு கல்யாணத்துக்கு பிறருடைய உதவியை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. அப்படின்னா நமக்கு அந்த உதவியை எதிர்பார்ப்பதற்கு நமக்கு என்ன தகுதி அப்படின்னு ஒரு ஆணும் பெண்ணும் யோசிக்கும்போது அப்போ அந்த தகுதி எப்படி வருதுன்னா தனி மனித ஒழுக்கத்தின் அடிப்படையில் வருகிறது. உறவு முறையில் நம்பிக்கையானவராக இருப்பார் என்கிற நம்பிக்கையை பிறருக்கு நாம் ஏற்படுத்த வேண்டும், நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் ஏற்படுத்த வேண்டும். அதனால் தனி மனித ஒழுக்கம் இந்த வகையில் தான் ரொம்ப ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்க வேண்டும். அப்போது தான் காதலுக்கோ சரி கல்யாணத்துக்கோ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர்களை சுற்றி இருப்பவர்கள் உதவியாக இருப்பார்கள். உதவியாக இருந்து அந்த உறவை பாதுகாப்பார்கள். நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கூட, ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் கூட சுற்றி இருக்கிறவங்க வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. அதற்கு பாலியல் உறவுகளில் நம்பிக்கையானவராகவும் ஒழுக்கமானவராகவும் இருப்பார் என்கிற நம்பிக்கையை சுற்றி இருப்பவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும்.